அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. எல்லா உண்மைகளுமே அபி ராகவ் கிட்ட சொல்லலான்னு முடிவெடுப்பாங்க. ஆனால் இருந்தாலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அந்த பாய் கால் பண்ணி, நீங்கள் பாரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணோட வீடியோவை நான் எல்லாத்துலேயும் போட்டு பிளாக்மெயில் பண்ணதுனால அபி வந்துடுறாங்க. போலீஸ் இருந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் வந்துட்டு அந்த பொண்ணு கொடுக்காத ரிட்டர்ன் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் ரொம்பவே குழப்பமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை, அதனால தான் அந்த பொண்ணு வந்து இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து ரிட்டர்ன் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு உதவி செஞ்சு ஆகணும்னு போலீஸுக்கு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்து சொல்கிறேன்னு வரும்போது ஏன் அந்த பொண்ணு இப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எல்லாம் விசாரிக்கும் போது தான் எல்லா உண்மைகளும் தெரிய வருது. அப்புறம் அந்த ரவுடியும் கையை காலமாக பிடிச்சிட்டாங்க. இங்கே பாருமா, இப்போ இருக்கிற பெண்கள் ரொம்ப தைரியமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் என்னென்னமோ விஷயங்கள் நடக்குது, அதனால எதுக்குமே நம்ம பயப்படக்கூடாதுன்றாங்க. பயப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம காலம் ஃபுல்லாக பயப்பட்டுட்டு தான் இருக்கணும். அதனால எதுக்குமே கவலைப்படக்கூடாது. தைரியமாக நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த, அதனால தான் வந்து நாங்கள் ஆக்ஷன் எடுக்க முடிஞ்சது. இது மாதிரி எல்லா பெண்களும் இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையுமே வராதுமான்றாங்க. அதனால நீ எந்த இதை கண்டும் நீ பயப்படாதம்மா, நாங்கள்லாம் இருக்கோம்ல அப்படின்ட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. அப்புறமா அந்த பாயை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்படி இருந்துட்டு எப்படியோ வந்து நம்ம அவனை ஜெயிலில் பிடிச்சி கொடுத்துட்டோம், அந்த பொண்ணுடைய நிலைமை என்ன ஆயிருந்திருக்கும் இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா அந்த பொண்ணு இருந்துட்டு ரொம்ப ரொம்ப thanks, நீங்கள் மட்டும் என்னுடைய லைஃப்பை காப்பாற்றாதான் இருந்திருந்தா கண்டிப்பாக நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். இதுக்கெல்லாம் வந்து செத்து போகணும்னு சொல்லிட்டு முடிவு எடுப்பியாடா, இங்கே பாரு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வருது, அதுக்கெல்லாம் செத்து போகணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்க முடியுமா? அதெல்லாம் எடுக்க முடியாது சரியா, அதனால ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.